என் ஆசைக்கொரு கனவா உன்ன கொடுத்தான், உன் அன்புக்கொரு நனவா என்ன கொடுத்தான். உன் ஆசைக்கொரு கனவா என்ன கொடுத்தான், என் அன்புக்கொரு நனவா உன்ன கொடுத்தான். ஒரு பூந்தோட்டம் போல உன்ன நீரூட்டுவேன், மனம் நோகாமல் உன்ன நான் பூச்சூடுவேன். நிழலும் நிஜமும் நானாகுவேன். உன் ஆசைக்கொரு கனவா என்ன கொடுத்தான், என் அன்புக்கொரு நனவா உன்ன கொடுத்தான். பச்சரிசி போல நீ சிரிக்க இளம் பஞ்சியா நான் கிடக்க, பச்சை தண்ணி போல நான் இருக்க உள்ளுக்குள்ள ஆசை பூத்திருக்க, முக்கனிய நானும் தேடுறேன், மூன்றாம் பால நானும் பாடுறேன். நெஞ்சமெல்லாம் ஒன்று கூடட்டும், சொர்க்கம் அது கதவை திறக்கட்டும். அல்லட்டும் கிள்ளட்டும் துணிஞ்சிருக்க, சத்தந்தான் முத்தந்தான் பணிஞ்சிருக்க. என் ஆசைக்கொரு கனவா உன்ன கொடுத்தான், உன் அன்புக்கொரு நனவா என்ன கொடுத்தான். ஒரு பூந்தோட்டம் போல உன்ன நீரூட்டுவேன், மனம் நோகாமல் உன்ன நான் பூச்சூடுவேன். நிழலும் நிஜமும் நானாகுவேன். கண்ணுக்குள்ள காட்சியா நீ தெரிய, கற்பனையில் உன நான் வரைய, ஒட்டுறப்போ மின்சாரம் பாய்ந்திருக்க, கிட்டத்தட்ட தேகம் தேய்ந்திருக்க, நெஞ்சமெல்லாம் மோகம் தீருமா, கெஞ்ச கெஞ்ச மீண்டும் வேண்டுமா, சாயத்துக்கு வண்ணம் தேடவா, ஆயுள் வரை அன்பாய் பேசவா. ஐயையோ ஐயையோ மின்னல் வேகம், முல்லையோ மல்லியோ ஜன்னல் மோகம். ஓ அன்புக்கொரு நனவா என்ன கொடுத்தான், என் ஆசைக்கொரு கனவா ஒன்ன கொடுத்தான். பூந்தோட்டம் போல உன்ன நீரூட்டுவேன், மனம் நோகாமல் உன்ன நான் பூச்சூடுவேன். நிழலும் நிஜமும் நானாகுவேன். என் ஆசைக்கொரு கனவா உன்ன கொடுத்தான், உன் அன்புக்கொரு நனவா என்ன கொடுத்தான்.
என் ஆசைக்கொரு கனவா உன்னை கொடுத்தான், உன் அன்புக்கொரு நனவா என்ன கொடுத்தான்.
உன் ஆசைக்கு ஒரு கனவா என்ன கொடுத்தான், என் அன்புக்கு ஒரு நனவா உன்னை கொடுத்தான். ஒரு பூந்தோட்டம் போல உன்னை நீரூட்டுவேன், மனம் நோகாம உன்னை நான் பூச்சூடுவேன், நிழலும் நிஜமும் நானாகுவேன்.
You paint a piece of fire, you make you higher.